கொஞ்சம் கிட்ட வந்தா முடிச்சே இருந்திருக்கலாம் தெரியுமா அவனை. கீழே அடி பேட்செல்லாம் யூடியூப் சாமிங்க தான் வரான்.
Thanks.
Search இறங்கினா அடிச்சிடா.
எல்லாம் கேம்ப் ப்ரோ.
சர்ச் இறங்க, சர்ச் இறங்க, சர்ச் இறங்க, ப்ளூ பில்டிங் இறங்க, சர்ச் இறங்க, ப்ளூ பில்டிங் இறங்க. அடிச்சிடலாம், கன்ஃபார்ம் அடிச்சிடலாம். இல்ல 4 பேர், 4 பேர், 4 பேர், 4 பேர்.
இல்ல இல்ல ப்ரோ.
இங்க இருக்கான், வீட்ல இருக்கான்
அவனே அடிச்சிட்டாங்க.
வீட்டு மேல இருக்கான் ப்ரோ.
மாஸ்டர் எஸ் ஆயிடுங்க. மாஸ்டர் எஸ்
ஆக முடியாது, எஸ்லாம் ஆக முடியாது. கேம்ப் அடிச்சு உள்ளே 4 பேர் உட்காந்துக்கிறானுங்க. செக் ப்ரோ, உனக்கு டீம் அப்பா என்னன்னு தெரியல ப்ரோ.
எல்லாம் சேர்ந்து அடிக்கிறாங்க.
ஆமா, அவனுக்கு டீம் அப்பா என்னன்னு தெரியல ப்ரோ. உனங்க ஃபர்ஸ்ட் டைம் ஃபைட் எடுக்கும்போதும் 2 பேராக தான் ஆடினானுங்க. செகண்ட் டைம் ஃபைட் எடுக்கும்போதும் 2 பேராக தான் ஆடுறானுங்க.
நல்ல மேட்ச். ஆனா ஒன்றும் நம்ம கிளம்பி இருக்க மாட்டேங்குது. அவன் அடிக்கிறன்னு போய் மாட்டிக்கிட்டோம்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
நல்ல மேட்ச். ஆனா ஒன்றும் நம்ம கிளம்பி இருக்க மாட்டேங்குது. அவன் அடிக்கிறன்னு போய் மாட்டிக்கிட்டோம்.
ஏன்டா என்ன அடிச்ச? என்ன இப்படி எல்லாம் அடி வாங்க வச்சுட்டியாடா பாவி. உன்னை தனியா வந்து அடிக்க முடியாதுங்கிறதுக்காகத்தான் சங்க தலைவரையும் சங்க தலைவியையும் கூட்டிக்கிட்டு வந்திருக்கேன். உன்னை யாரா அடிச்சாங்க? ஒருத்தனா 2 பேரா சொல்றதுக்கு ஒரு தெருவே சேர்ந்து மொத்தி பிடிச்சு.
நல்ல மேட்ச். ஆனா ஒன்றும் நம்ம கிளம்பி இருக்க மாட்டேங்குது. அவன் அடிக்கிறன்னு போய் மாட்டிக்கிட்டோம்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
நல்ல மேட்ச். ஆனா ஒன்றும் நம்ம கிளம்பி இருக்க மாட்டேங்குது. அவன் அடிக்கிறன்னு போய் மாட்டிக்கிட்டோம். ஏன்டா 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 ஏன்டா?
இல்ல 4 பேர், 4 பேர், 4 பேர், 4 பேர்.
இப்போ இவர் செத்துட்டு கேம்பர்னு சொல்லுவார். யார் கேம்பர்னு மட்டும் நீங்களே கொஞ்சம் கமெண்ட் மட்டும் பண்ணிடுங்க மக்களே. ஃபுட் ஸ்டெப்பே கொடுக்காம உட்காந்து அவனுங்களை அடிச்சுக்கிட்டு அவனுங்க சொல்ல வேண்டிய வார்த்தையை இவன் சொல்கிறான். என்னென்ன சொல்கிறான் பாருங்கள்.
என்ன ப்ரோ இது?
கேம்ப் அடிச்சு உள்ளே 4 பேர் உட்காந்துக்கிறானுங்க.
இந்த பக்கம் தான் சவுண்ட்
ப்ரோ.
ஸ்குவாட சொல்லிடு, ஸ்குவாட சொல்லிடு.
உள்ள
பின்னாடி கார் வேற. என்ன பண்ணிட்டோம்? ஸ்குவாடஸ்ல கார் வந்துருச்சு.
மேட்டு போடு ப்ரோ.
சாமா, உனக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்கான்டா.
ஐயோ, நடிக்க போறோம்.
வந்துரு ப்ரோ.
நல்லா ஓட பாக்குறான்.
ஏன் பிரிங்க அந்த இது டெலிபோர்ட்டா? அது ஆள் இருக்கு பாத்து.
ஏய் அவன ஏய் எவ்வளோ தான்டா அடிக்க சரி ஹாப்பி நீ கிளம்பு.
அவனே ஓடினே. ஓடினே
ஏய் அவன் 1 HP happy. அவன் எப்படி தான் சாவான்னு தெரியல.
Don't give up. Your teammates
செத்துட்டான்னு விட்டுட்டேன் கௌதம் அவனை.
மேல இருக்கு.
கீழே
எவ்வளோ நேரமா கூப்பிட்டு வரேன்டா.
அவனுக்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறானுங்க. அப்படி வேற வேற ஸ்குவாட் அப்படி.
கிளம்பிரு கிளம்பிரு கிளம்பிரு.
ரீகால் இருக்கு எல்லாத்துக்கும்.
ரெண்டு நாக்குன்னு கூப்பிட்டுக்கிறேன் நான்.
பைக்கை வேற எடுத்து கொண்டு மனுஷன் அங்க கொண்டு விட்டுட்டாரு.
அட போம்பா.
அட
பறக்கிறது இல்லையா?
இல்ல எதுவும் இல்ல.
ஏதோ பர்டிகுலர் பாடுறா இருந்திருக்கும், எடுத்துருப்படா.
எங்க மாட்டாங்கறீங்க?
அங்கேயே தான் அங்கேயே தான் அங்கேயே தான் அங்கேயே தான்.
அவனை அடிச்ச கௌதம் ஒண்ணு.
முடிச்சே.
ஐயோ, அவனை இது பண்ணானே, அவ்வளோ அடி அடிச்சுட்டு செத்துட்டானே விட்டுட்டு போயிட்டான்ல. விட்டுட்டு இவனை ஒன்னு அடிச்சான் தெரியுமா, அவனை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவன் பார்த்தா பின்னாடி இருந்து மறுபடியும் அடிக்க.
பார்த்து பார்த்து அழுத்த விட்டுறாதீங்க.
தப்பு பண்ணிட்டேன்.
ப்ரோ அப்படியே வாங்க ப்ரோ, நான் அந்த பக்கம் போட்டல் போட்டு தான் ஒருத்தர் அவர் வாங்க ப்ரோ. அப்படியே
நான் வரேன், நான் வரேன், பறந்து வரேன். ஓடி நீ ஃபைட்டர்ரா ஓடி.
ஒரு நாள் இப்படிதான் இப்ப அவ்வளோ கஷ்டப்பட்டு இங்க வந்து ரீகால் பண்றதுக்கு வந்து தொடுறேன், ஒருத்தன் பால்கனில இருந்து படுத்து
I'm recalling a teammate.
வாங்க அப்படியே.
வந்தா சரி கஷ்டம்.
Thanks.
எங்க போறீங்க?
எங்க?
அங்கேயே வாங்க, முடிச்சு விட்ருவோம். அங்கதான் லூட் இருக்கு.
ஸ்குவாடோ சைடுல இருங்க, ஸ்குவாடோ சைடுல இருங்க. சிக்ஸ் பேக்ஸ் ஸ்குவாடோ.
ம் ம் ம். ஏதாவது ரூஃப்ல இறங்க கௌதம்.
ஓடி தான் வரணும். என்ன ராங் டைரக்ஷன் ஓடிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஸ்குவாடோஸ்னா இதுவா ஸ்குவாடோஸ் உங்க ஊர்ல?
ஜீனின்ற வந்தான் ப்ரோ.
வந்துட்டான், ரூஃப் வந்துட்டான்.
ஆமா, இங்கதான் இருக்கானுங்க, சென்டர்ல தான் இருக்கு.
I need a weapon.
எல்லாம் உட்காந்து லூட் அடிச்சிட்டு இருக்குது.
இன்னும் MG3 அது இதுன்னு வச்சிருக்கு. செகண்ட் லைஃப் பார்த்தாளுங்க.
என் தலைக்கு மேல.
என் வீட்டு கீழே ஒருத்தன்.
நல்ல அடி ப்ரோ. டக்குன்னு கை வைங்க, இந்த பக்கம் வாங்க. கீழே அடி பேச்சலாம். யூடியூப் சேனல் தான் வரான். அவன் முன்னாடி சொல்றான் பாரு, அவன்கிட்ட போ. Tail side, tail side. Bro P90 ஆமாம் கொஞ்சம் கிடைக்குமா?
என்கிட்ட பாய் இருக்கு, என்கிட்ட பாய் இருக்கு.
20 தான் எனக்கு.
பாத்துங்க.
அப்படியா? சரி ஓகே.
என்கிட்ட ஒரு லோடு ப்ளஸ் 20 தான் இருக்கு. அந்த புல்லட் கொஞ்சம் கொடுங்க எனக்கு.
கிளம்பிட்டாங்களா என்ன சம்பவம்?
ஜீரோ.
தெரில, நான் இரு, நான் கார் மட்டும் எடுத்துட்டு வரேன்.
இருக்கான்.
Watch out!
சரி சரி.
அதான் பறக்குறானே.
நான் தான் பறக்கேன், நான் போய் கார் எடுத்துட்டு வரேன்.
யாரும் இதுல பழகிறாங்க.
ஆமா, கிராஸ் பண்றானுங்களே.
எந்த சைடு? மார்க் மட்டும் போட்டு விடு.
Six packs, six packs, six packs. ஏன் மேல, ஏன் தலைக்கு மேல.
ஆமா, அப்படி இங்கே தான் இருக்கான்.
ரெண்டு மூணு பேர் இருக்கானுங்க.
கீழே கீழே வாங்க, கீழே வாங்க.
ஆ, முடிச்சு விட்டா தான் வருவாங்க.
பார்த்து பேக்கப் வேணும்.
சூப்பர்.
Help!
நல்ல அடி.
வந்துட்டான் ப்ரோ.
ரீகால்ல கை வைக்கணும் ப்ரோ.
போறேன் போறேன்.
ஹாப்பி ஹாப்பி வர விட்டாருனா நல்லா இருக்கும்.
ப்ரோ சாவறதுனா செத்துருங்க, இல்ல செக்யூர் பண்ணுங்க.
ஆமா, உள்ள வா.
ஹாப்பி இங்க வா, என் பின்னாடி நம்மளை பிடிச்சி விட்டுருவாங்க.
போங்க போங்க.
வந்துட்டான்.
போய் அடிச்சிடலாமாடா? சர்ச் ஏறனா அடிச்சிடலாம்டா.
உனக்குலாம் லைஃப் இருக்கு ஹாப்பி.
கேம்பு ப்ரோ.
எல்லாத்துக்குமே லைஃப் இருக்கு.
சர்ச் சர்ச் நான் ப்ளூ பில்டிங் ஏறேன். சர்ச் ஏறேன், ப்ளூ பில்டிங் அடிச்சிடலாம், கன்ஃபார்ம் அடிச்சிடலாம்.
இருக்கட்டும். மறுபடியும் வரட்டும்.
அவனா லோ ஹெச்பி தான் ப்ரோ, அடிக்கலாம் அடிக்கலாம்.
புல்லட்டை ஃபுல்லாக வேஸ்ட் பண்ணுறான் பின்னாடி. M4லாம் இருக்குல்ல, வேணா எடுத்துக்கோ.
கன்ஃபார்மாக எதனா ஒன்று பண்ணுவானு, மிஸ்டேக் பண்ணுவானு.
ஆ ஏ ஹே ஹே ஹே, என்ன கோல்டன் ரொம்ப இருக்கே.
உங்ககிட்ட வர
கோல்டன் மூன் பேன் கேக் என்ன யூஸ் பண்ண?
அது இது ஃபர்ஸ்ட் எய்டு மாரி அது.
ரைட்ல வந்து
பேக்ல எடுக்கிறதுக்கு இடமே இல்லை, அந்த அளவுக்கு இருக்கு. என்ன எடுத்து வச்சிருக்கேன்னு தெரியல.
ரெண்டு பேர் தான் ப்ரோ இருக்கிறானுங்க.
நான் ஸ்குவாடா இறங்கணும்.
போமா?
கிளம்பும்.
3 பேர் இறங்கணும்.
இல்ல ஒருத்தனை அழுத்திட்டேன் நானு.
இப்போ இவங்களுக்கு வந்து ஷாப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இல்ல இப்ப என்ன அடிக்க இப்ப நான் கடைசியா அடிக்கும் போது ரெண்டு பேர் தான் இருந்தானுங்க.
ஏதாவது மிஸ்டேக்
பாய் வச்சிருக்கியா அப்பி? பாய் பாய் வச்சிருக்கியா? பாய்.
ஆ இருக்கு.
போட்டு கிளம்பும்.
ரெண்டு பாருங்க.
கௌதம் வாண்ட் இல்லைன்னா ஸ்குவாட் ஹவுஸுக்கு பின்னாடி விட்டுருக்கும் பாரு, அதை எடுத்துக்கோ.
முன்னாடி வரேன். நானும் அப்படியே கொஞ்சம் லேட்டாக வரேன். அவர் கிட்டே
எல்லாம் வச்சுக்கோ, இதில் ஏறு, அதை பிரிங்கி பண்ணிக்கோ.
ஏதோ ஒரு பாய் ஏதோ ஒன்று பறக்குது.
ஏ ஆள் வந்துருச்சு ஆப்போசிட்ல.
நீ கிளம்பு, டேய், கிளம்பு கிளம்பு கிளம்பு. ஜோன் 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 கிளம்பு.
ஹீல் பண்ணிட்டு வரணும்.
இல்லை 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 இல்லை, ஃபியூல் முடிஞ்சிட்டல.
இல்லலே.
ஆமா.
இறங்கிட்டான் இறங்கிட்டான், கீழே இறங்கிட்டான்.
அடிக்கலாம் அடிக்கலாம்.
மூணு பேர் மூணு பேர்.
கரெக்டாக ஏறுது.
இல்லை 4 பேர் 4 பேர் 4 பேர்.
எவ்வளோ நேரம்லாம்
இல்ல இல்ல.
இங்க இருக்கா, வீட்ல இருக்கா.
இது வேற ஸ்குவாட்ரா.
அதே ஸ்குவாட் தானே. ஆமா ஆமா, பின்னாடி உள்ளது வேற ஸ்குவாட்.
ஆமாடா, இது வேற ஸ்குவாட், அது வேற squad.
IP I am safe. சாக போ. இது பாய போட்டு டக்குன்னு வரணும்.
வந்துரு.
கேம்ப் அடிச்சு உள்ளே 4 பேர் உட்காந்துக்கிறானுங்க. செக்.
ஓடியே வரேன், எனக்கு பறக்கிறது செட் ஆகல.
யூடியூப் சாம் அடிச்சானா?
ஏ ப்ரோ, அது வேற டீம், இது வேற டீம் ப்ரோ.
டக்குன்னு கதவடை
நானே அடைய முடியும்.
ப்ரோ உனக்கு டீம் அப்பா என்னன்னு தெரியல
ஃபியூல் இல்லாம இருக்கு, அப்படியே நின்றுட்டு அப்படி.
அதான் எல்லாம் சேர்ந்து அடிக்கிறாங்க.
ஓ, அந்த ஃபியூல் மடிச்சு எடுத்துட்டு வருவானுங்களோ?
ப்ரோ. உனக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஃபைட்
நீ வெளியே போய் பாய போடு, நம்ம கிளம்புறோம். ஹாப்பி, நீ வெளியே போய் பாய போடு, நம்ம கிளம்புறோம்.
ரெண்டு பேரா தான் ஆடுறானுங்க.
அவனே இப்ப அவனே அடிச்சான் அப்படிங்குது.
எங்க போறது? ஏடு போட்டு இதே ஏன் போங்க போங்க போங்க.
ஏறு ஏறு. நீ தான் ஓட்டணும், நான் இல்லை.
நான் ஓட்டுறதுக்கு கிளிக் பண்றேன், இதோ அவ்வளோதான். இப்போ வேறு ஜிகில பேர் எங்க தலைவன் ஜிகில பாத்தியாடா பொட்ட.
இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும். அவனுங்க தான் வருவானுங்க ஸ்குவாடுக்கு. ஃபஸ்ட்டு அவனுங்க தான் வந்து சண்டைக்கு வருவானுங்க. ஆல்ரெடி நாங்கள் ஃபைட்டு இருக்கும்போது தேர்ட் பார்ட்டி பண்ணது இவனுங்க தான்.
இங்கே பாரு, நான் உனக்கு
நமக்கு ரெண்டு ஸ்குவாடுன்னு தெரியும், ஆனால் இவனுங்களுக்கு அது ரெண்டு ஸ்குவாடுங்கிற அறிவு கூட இல்லாமல் வந்து சண்டைக்கு வந்துக்கிட்டு செத்துக்கிட்டு இவ்வளோத்துக்கும் 3 லைஃப்பை வந்து வேஸ்ட்டு பண்ணி செத்துக்கிட்டு கேம்பரு என்னெல்லாம் பேசுகிறான்னு மட்டும் கொஞ்சம் பாருங்கள்.
கீழே க்ளோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் தூக்கிட்டு போகணும். ஏன்னா இந்த சைடு புதுசாக பறந்துட்டு இருக்கான்,
நல்லா பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்.
பக்கத்துலேயே போட்ட மாதிரி அடிக்கானா.
மேட்ச் முடியும் போது அவன் டீம்மேட் ஒருத்தன் கரெக்டாக சொல்லுவான், நம்ம சண்டை எடுத்து அவனை அடிக்கணும்னு போய் செத்துட்டோம் அப்படின்னு சொல்லுவான்.
இல்லை
அதான் கரெக்டான வார்த்தை. நாங்கள் எப்போவுமே டின்னருக்கு ஆடுவோம். அதனால் நாங்களுமே கிளம்பும் போது எங்களை கடைசி ஸ்குவாட் அடிக்க தான் செய்யும். நாங்கள் அவனை ஓரங்க தள்ளிட்டு வரலையா, இந்த மேட்சை கடைசி வரைக்கும் பாருங்கள், நாங்கள் எவ்வளோ பொறுமையாக இருந்து இந்த மேட்சை டின்னர் வச்சு முடிப்போன்ட்டு.
அப்படியே அந்த இது பறக்கிறது
எல்லா ஸ்ட்ரீமருக்கும் ஒன்றே ஒன்று தான், சண்டைக்கு போங்க, முடிஞ்சால் அடிங்க, அடிக்கலையா மூடிட்டு அடுத்த மேட்சே போங்க, அவ்வளோதான்.
ஸ்குவாடர்ஸ்
Simple concept. அதை விட்டுக்கிட்டு கண்டதை பேசிக்கிட்டு என்னத்தான் கிடைக்க போகுது? விளாடுங்க, கரெக்டாக விளாடுங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான். மீன் எதுவுமே இல்லையாடா, எரிச்சலா இருக்கு.
நல்லா பார்த்துருந்தீங்கன்னா புரிஞ்சிருந்துருக்கும். நாங்கள் இவனுங்களை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசியிருக்க மாட்டோம், யாருன்னே தெரியாது இவனுங்களெல்லாம்.
பக்கத்துல வீட்டுக்கு வெளியே போற மீன்
நாங்கள் எங்கள் பாட்டுக்கு எங்கள் கேம் மட்டும் தான் விளாண்டுருப்போம்.
நீ மேலே போயிட்ட,
இது ரெக்கார்டு வீடியோ.
கூட ஒரு புல்லட்
என்னால் மேலே
அது
நான் அழிக்கும்
தான்.
தள்ளிட்டு இருக்கியா சப்ரஸரை?
போது இந்த பேரை பார்த்தோன்னே இவன் லைவில் இருக்கானான்னு செக் பண்ணேன். இவனுங்க பேசுனதெல்லாம் பார்த்துட்டு சரி கண்டிப்பாக ஒரு வீடியோ பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு தான் ரெடி பண்ணேன்
நீ வச்சிருக்கிற சப்ரஸரோட
இது லேசரு எல்லாம் ஒரே மாதிரி காலி.
இந்த வீடியோ. ஓகே மக்களே, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க.
எப்படி ஒரு காம்பினேஷன்ல யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கியான் பாரு M4.
நன்றி.
அடி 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 விட்டுருவ. பின்னாடி பின்னாடி பின்னாடி
எங்க பினாக்கு?
ரிப்போர்ட் போட்டுட்டு உட்காந்து நாக்கு வந்து இந்த
வீட்டு மேல.
Watch out!
இடத்துல இங்க வீட்டுக்கு கீழே.
ஆஹா, அந்த கல்லுக்கு பின்னாடி போயிட்டான்.
ஐயோ ஐயோ
முடிஞ்சுச்சு.
எனக்கு கரெக்டாக மார்க் போட்டேன்னா நான் அவனை போய் அழுத்தியே விட்டுருவான்.
ஏய், அந்த வீட்டுக்கிட்டடா.
Watch out!
நீங்க இந்த வீட்டு மேல இறங்குங்க.
Watch out!
லெஃப்ட் வீடு இருக்கிற பெரிய டாப்ல மேல இருக்குல்லடா வீடு லெஃப்ட்ல. அந்த இருக்கான் பாரா, அந்த இருக்கான் பாரா.
ஆமா இவனா இந்த இதுலையா?
Broken wall, broken wall கீழே ரைட் சைடு
சரி நம்ம
எல்லா வாட்டியும் இந்த இதை போடும்போது கூடயே நேடு போடுறேன்.
மலையிலே ஆள் வந்துட்டு
மாட்டிக்கிடுவ.
ஓடிட்டு இருக்கிறான் ஓப்பன்ல.
போ வெளியே போ.
தவிர கீழே தவிர கீழே தவிர.
இங்க பாரு, கீழே குதிச்ச வரைக்கும் கூட இதாகுது.
இன்னும் ஒருத்தர் தான் இருக்காங்க.
ஆமா, நான் இரு வரேன். க்ளோசிங் ஹெல்த் போட்டு க்ளோசிங் பண்ணி விட்டுருவோம். போ அப்படி வரேன்.
இது எப்படி யூஸ் பண்றேன்னு தெரியல.
எங்க நாக்கே ஹாப்பி எனக்கு தெரியாது எங்க நாக்குன்னு.
ஐயோ, நேடு போட்டுருக்கிறேன். அந்த சாக்கு பின்னாடி ப்ரோ.
இந்த வீடா?
ம், இந்த சாக்கு.
ஷாக்லலாம் இல்லை, இந்த வீட்டில் தான் ஒருத்தன் இருக்கான்.
சாக்கு ப்ரோ, உள்ளார தான் இருக்கான் இன்னும் கூட.
இல்லை, வீட்டில் வீடு வீடு.
மாலி ஏதாவது போட்டு விடு அந்த கேப்ல.
உள்ளார போகணுமா? இங்கதான் ஷார்ப். வீட்டில் ஆள் இருக்கா?
டிபிஎஸ்.
ஏன்டா பின்னாடி வந்து அடிச்சு சத்தாக்கிறீங்க? எங்கடா இருக்கீங்க?
ஐயோ, கழுவு பின்னாடி இருக்கான்.
வாழ்க்கையை ஒரு பொருள் ஒன்று இல்லை. ஆமா, வெளியே போ. அவன் யாரையும் அடிச்சுட்டு கிடக்கான், நான் யாரையும் அடிச்சுட்டு கிடக்கேன்.
என் நேரம் எனக்கு ப்ரோ.
இப்போ அவனை அடிக்க மாட்டானுங்க.
அப்பயே கீழே குதி, கீழே குதி, கீழே குதி.
வெளியே வந்து.
இந்த சைடு என்ன பார்த்து குதி, நான் பார்த்துக்கிறேன்.
இன்னும் ஹீல் பண்ணிட்டு தான் இருக்கான் இங்க. சாம் ப்ரோ, ஒரு தூரத்துல இருந்து அடிக்கிறான், உள்ளார வரணும்.
இந்த
ஆஹாண்டா, போயிடு, அப்படியே போயிடு.
தெரியாது தெரியாது, அவனுக்கு தெரியாது.
இரு, அப்படி இரு. ஒரு நாக்கு வச்சிருக்கேன்.
நேடு இருக்கு.
ம், இருக்கு.
அப்பயே இந்த இதுக்குள்ளாரையே உட்காந்துருத்தானுங்க சாம் ப்ரோ ரெண்டு பேருமே.
மேல இருக்கான் ஒருத்தன்.
எல்லா பட்டன்ஸ் தேடிட்டு இருக்கிறேன் இதுல உட்காந்து.
எப்படிடா சாவல? இதுல தானடா உட்காந்துருக்கு.
அவனை போய் அந்த ரூம்ல உட்காந்துருப்பானுங்க எல்லாம் பின்னாடி.
வா.
முடிஞ்சு. ஒருத்தன் அவன் அடிச்சிட்டான்.
எப்படி போட்டேன் பாத்தியா? வாயிலே போட்டு விட்டேன் பாத்தியா? அது என் கில்லு ஆட்டே போட்டான். ஒன்று போட்டேன்.
அதான் அதான்.
ஜோன் தான். இப்ப எங்க இருக்கான்னு பாருங்க அவனை.
இந்த சைடு எங்கேயோ படுத்து கிடக்கு.
இதுல கல்லுக்கு பின்னாடி இருக்கான். பின்னாடி பின்னாடி.
இந்த சைடு எங்கேயோ படுத்து கிடக்கு.
அதுக்கு நேரா கல்லு. அதுக்கு நேரா கல்லு இல்லை, அங்கதான் இருக்கான்.
எர்றா தலையை காட்டுறேன்.
நம்ம பின்னாடி ஒரு குரூப் வரணுமே.
இங்க டெலிபோர்ட் ஆகிட்டு இருக்கிறான் பாருங்க.
தான் வரான் பாரா. அட்ரா லெஃப்ட்ல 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 அந்த கல் அந்த கல் அந்த கல் அந்த கல்
எது இதுவா?
ஓகே ஓகே,
அங்கதான் இருக்கு.
போடுறானுங்களா? நான் அவனை அங்கேருந்து, ஆமாம் ஆமாம், அங்கேருந்து அடிச்சிட்டானுங்க. தலைவன் நாக்கு அங்கேருந்து படுத்து உருண்டுட்டு இருக்கானா ஒரு வேளை.
என்ன ஜோன் மறுபடியும்?
ஏன்டா உண்ட கண்ணே இல்லையா?
ம்
சாம் ஏன் ஸ்கேரல் அடிச்சு சுத்திட்டு
ஸ்கேரலு அப்கிரேட் போட்டேன், கிட் எஃபெக்ட்.
ஸ்மோக் விழுது பாருங்க சாம் ப்ரோ.
ம் ஆ அதில் போட்டிருக்கான், இதில் தானே இருக்கான். ஓடுறான் பாரு.
ஒரு புல்லட் அடிச்சு எடுத்துட்டேன் கில்ல.
ம் ம், ம்.
That's my speciality.
இந்த சைடு எவனோ சுட்டான். அப்படி அப்படியே ஜோன் வா, நான் டெலிபோர்ட் போடுறேன், என் கூட வந்துரு. இது என்ன இதெல்லாம் கேக்குதா?
கேக்குது கேக்குது. டைம் ஆயிடுச்சு.
ஆ ஸ்குவாடர்ஸ்ல இருக்கான், அப்படி ஸ்குவாடர்ஸ்ல இருக்கான்.
ஐயோ
நீ யாருடா சம்மந்தமே இல்லாத பீஸு?
ஆஹா ஆஹா வேணாண்டா, அடி விழுகுண்டா.
பின்னாடி
அப்படி ஸ்குவாடர்ஸை புஷ் பண்ணி விட்றோம். உன்கிட்ட டெலிபோர்ட் இருக்கா?
இருக்கு, ஆனா அதை யூஸ் பண்ணதான் தெரியல. நீங்க வந்துட்டீங்களா?
கீழே ரெண்டு பேர் மாட்டினான்.
நேட் இருக்கா? அப்படி நேட் இருந்தா கொண்டுடலாம். அவ்வளோதான். அப்படி இன்னும் ஒரே பீஸு.
பாரு நடுவுல இருக்கான்.
நீ தூக்கவே கூடாது இன்னைக்கு. இரு இரு, டான்ஸ் போட்டு விட்டேன்.
ஐயோ அவன் உள்ளார போயிட்டான்.
நீங்களே டான்ஸ் போட்டுட்டு நீங்களே மாட்ட போறீங்க.
அவன் அந்த லாஸ்ட்ல இருக்கான்.
அவனும் ஆடிட்டு தான் ப்ரோ இருப்பான்.
கீழே போயிட்டான்டா. ஏன்டா
ஒரு ஃபன் பண்ணலாம்னு நினைச்சேன். இந்த பொட்டே பாரு, அவனுக்கு சண்டை போட்டு கண்ணை இது பண்ணலாம்னு பார்த்தேன். இவன் அதுக்குள்ள அடிச்சு விட்டான். அவனே தனியா சிக்கியிருக்கான். வச்சு செய்ய வேண்டாம் அவன்.
ஏ படே
எனக்கு அடிக்க தெரியாதான் நான்.
மேலே ஏறு. ஸ்குவாடர்ஸ் மேலே ஏறுடா.
நீங்க என்ன பண்றீங்கன்னு அதான் சொல்லணும்.
நான் இவன்ட்ட கௌதம்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், நான் ஒன்னும் சொல்லல.
இல்ல இல்ல, பின்னாடி ஆள் இல்ல.
வீட்டுக்குள்ள ரெண்டு பேருமே அங்க.
ஸ்குவாடர்ஸ் மேலே ஏறுடா.
ஆமா ஆமா, அங்கதான் இருக்கான். ஆமா, இது கதவு உள்ள இருக்கா? நான் கதவு இல்லைன்னு நினைச்சேன். ஏ ஜோன் போடல.
இது வேற எப்படி யூஸ் பண்ணனே தெரியல. எங்க போட்டு?
ஆஹா, ஓப்பன்ல போய் மாட்டிக்கிறோடா.
இன்னொன்னு போட்டுருதா போயிடாது. இது பாருங்க, நேடு போட்டுட்டு இருக்கிறேன்.
என் வீட்டு கீழேயே ஒருத்தன் இருக்கான் அப்படி.
ம்.
போலே செத்து போச்சு. இப்போ இந்த ஒத்த பீஸ் ஓகே. இன்னொன்னு இங்க இருக்க வாய்ப்பு இல்லையா அப்போ?
அது ரெண்டு பேருமே அங்கதான் இருந்த மாதிரி இருந்துச்சு.
எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. இதான் ஜோன் ஆக்சுவலி. ஓப்பன்ல கிடக்கான்னு நினைக்கிறேன். அப்படி இந்த சைடு கிடக்கணும்.
முன்னாடி போனா டேஞ்சர்.
இல்லைன்னா இங்க இருக்கணும். இந்த சைடு இருக்கும்.
உங்க வீட்டு இதுதானா?
நான் ஜோன்ல தான் இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இந்த வாய்க்கால் சைடு தான் இருக்கணும்.
முன்னாடி போனா டேஞ்சர்.
ஏன்னா அங்கதான் ஒரு பீஸ் அப்பவே விட்டுட்டு வந்த ஞாபகம் இருக்கு.
ஐயோ, இது என்ன மறுபடியும் இது வராதா?
அதை செலக்ட் பண்ணி போடணும் மறுபடியும்.
கிரனேட் வருதா கையில?
டக்குனு எல்லா வாட்டியும் ஒரு கிரனேட் அங்கேயே போட்டு போட்டு.
லெஃப்ட் போடா ஹாப்பி, லெஃப்ட் போ. ஆ, லெஃப்ட் போய் போடு, மேலே போ.
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அப்பி இதுல ஒரு போர்ட்டல் போடுறியா?
போனா டேஞ்சர்.
அந்த ரிட்ஜுக்கு உள்ள போய் போட்டு விட்டுருவோம்.
எங்கெல்லாம்
எனக்கு தெரிஞ்சு முன்னாடி தான் இருக்கான்னு நினைக்கிறேன்.
நான் சுத்திட்டு இருக்கிறேன், வேணா அடிச்சிருங்க வேணா. போ. இது வேற, இது பாய் போட சொன்னேன். எப்ப கால் பண்றான்?
ஜோன்ல செத்துருவான் எனக்கு தெரிஞ்சு.
இந்த சைடு தான் இருக்கணும், வேற எங்கேயும் வாய்ப்பு இல்லை. ஏன் நேடு போடுறான் போடலாமா? நேடு அப்பி முன்னதான் இருக்கான். தம்பி நீலாம் அப்பவே அப்படி, நாங்க இந்த ஈவெண்ட்டை அப்பவே கரைச்சு குடிச்சவங்க சரியா? ஆ.